வணக்கம் ஐரோப்பா நெஞ்சம் மறக்குமா நிகழ்வு டோட்முண்ட் மாநகரிலே மண்டபம் நிறைந்த மக்களோடு மிக சிறப்பான முறையிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப் இந்த நிகழ்வை சிறப்பாக இந்த அரங்கிலே நாம் நடத்தி கொண்டிருந்தாலும் எமது நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கலைஞர்களையும் நாம் கௌரவிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அந்த வகையிலே இன்று இந்த இசை நிகழ்வை சிறந்த முறையிலே எமக்கு தந்து கொண்டிருக்கின்ற இசை கலைஞர்களை நாம் இந்த நேரத்தில் கௌரவிக்க வினைகின்றோம். இந்த வகையில் இந்த இசை குழுவை தலைமையேற்று சிறந்த முறையிலே வாத்திய கலைஞர்களை ஒருங்கிணைத்து இசைமலை தந்து கொண்டிருக்கின்ற தாயக மண்ணிலும் புலம்பெயர்ந்த மண்ணிலும் தனது இசை திறமையை வெளிக்காட்டி இன்றைய இசைக்குழுவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் ஸ்ரீ பாஸ்கரன் அவர்களை மண்டபம் நிறைந்த மக்கள் வாழ்த்துக்களோடு அரங்கு கலைக்கின்றேன். இவருக்கான கௌரவத்தை வழங்க ஏலையா முருகதாசன் அவர்களை அன்போடு அரங்கு கலைக்கின்றேன். ஐரோப்பா நெஞ்சம் மறக்குமா நிகழ்வோடு இணைந்திருக்கின்றீர்கள். இசையமைப்பாளர் ஸ்ரீ பாஸ்கரனுக்கான கௌரவம் கிடைக்கின்றது. எங்கே மண்டபம் நிறைந்த வாழ்த்துக்கள் கிடைக்கட்டும்.
அவரை தொடர்ந்து இருபத்தி ஐந்து முப்பது ஆண்டுகளாக விடுதலை பயணத்துடனும் பல இசை நிகழ்ச்சிகளையும் அரங்களித்த மாபெரும் கலைஞன் தேவ குருபரன் அவர்கள்.
குகதாசன் அவர்கள் தேவகுருவரன் அவர்களுக்கான கௌரவத்தை வழங்கி கௌரவிக்கின்றார்.
தேவ குருபரன் அவர்கள் இங்கே இந்த நாட்டு கலைஞர்களுடன் இணைந்து நீண்டதொரு இசை பயணத்தை செய்து கொண்டிருக்கின்ற ஒருவர். தொடர்ந்து ட்ரம்ஸ் வாத்திய கலைஞர், இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற ட்ரம்ஸ் வாத்திய கலைஞர் சுஜி அவர்கள்.
இவர்களுக்கான கௌரவத்தை வழங்க எம்டிவி இணையதளத்தின் ஆசிரியர் சிவனேசன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
வணக்கம் ஐரோப்பா நெஞ்சம் மறக்குமா நிகழ்வுக்கு வருகை தந்து தன்னுடைய பங்காக தபேலா வாத்திய கலைஞர்களில் ஒருவராக திகழ்கின்ற இசையமைப்பாளரும் கூட அவரை கௌரவிக்கின்ற நேரம் இது. சுவிஸ் நாட்டிலிருந்து வருகை தந்திருக்கின்ற திரு மோகன் அவர்கள்.
இவருக்கான கௌரவத்தை வழங்குகின்றார் அன்புக்குரிய ஐவரி அவர்கள். எங்கே வணக்கம் ஐரோப்பா குழுவின் சார்பிலே.
வளர்ந்து வருகின்ற இளம் கலைஞர்களிலே மூத்த கலைஞராக இருக்கின்ற சிரஞ்சீவி அவர்கள், ஃபேட் வாத்திய கலைஞர்.
இவர்களுக்கான பரிசுகளை திரு பரஞ்சோதி அவர்கள் வழங்கி கௌரவிக்கிறார்கள்.
எமக்காக நீண்ட தூர பயணத்தை மேற்கொண்டு முன்சன் நகரிலிருந்து வருகை தந்து இந்த நிகழ்வுக்கு கிட்டார் வாத்திய கலைஞராக கலந்து சிறப்பித்த ரொசாரியோ அவர்கள்.
இவர்களுக்கான பரிசை வழங்கி கௌரவிக்க பாடகர் ஜேன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
பேஸ் கிட்டார். தொடர்ந்து தந்தையுடன் இணைந்து ஒரு மாபெரும் பணியை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற சுரத்தட்டு வாத்திய கலைஞர் சுலக்ஷ்ணன் அவர்கள்.
இவர்களுக்கான கௌரவத்தை வழங்குகின்றார் ஸ்ரீ சிவகுமார் அவர்கள்.
நல்லது உறவுகளே, எமது இசை கலைஞர்களை நாங்கள் உங்கள் கரங்கள் கொண்டு எல்லோருக்குமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். நன்றிகள், நன்றிகள்.